எப்படி பேசுன? யார் ஆனா பெண்ணா வந்திருக்காது? ஆனா பெண்ணான்னு கேட்டேன். பெண்ணு. உன் பேருமா?
பிரியா.
பிரியா. எப்படி செத்தீங்க? தலைவலியில. ஏண்டா தலைவலியில இறங்கி சாவுவாளா? அது அங்கேதான் கேட்கணுமா? தலைவலியில. என்ன வயசு மணி சாகும்போது?
24.
24 வயசு. தலைவலி. எதனால தலைவலி வந்துச்சு உங்களுக்கு?
அப்பா இறந்துட்டாரு.
அப்பா இறந்துட்டாரு நினைச்சு நினைச்சு உங்களுக்கு தலைவலி வந்துருச்சு. அப்படியா? அப்படியா? எங்க செத்தீங்க? வீட்லையா ஆஸ்பத்திரிலையா?
ஆஸ்பத்திரி.
ஆஸ்பத்திரியில். செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
5 மாதம்.
எத்தனை மாசம்?
5-6 மாதம்.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
அதை சொல்லி என்ன சம்பந்தமும் நாங்கள் தான் கேட்கணும்.
என்ன சம்பந்தம்? என்ன இங்கே கேட்கணுமா? என்ன சம்பந்தம் சொல்லுங்க. என்ன சம்பந்தம்?
சொந்தக்கார பொண்ணு.
சொந்தக்கார பொண்ணு. எப்படி சொந்தம்?
அந்த
அப்பா சரி.
அப்பா
அப்பா சைடு சொந்தம். சரி, நீங்க இந்த பிள்ளை மேல வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
4-5 மாதம்.
நல்லா ஆங்காரம் ஆடி வா, அப்படி வா, அப்படி வா, படபடன்னு வா, அப்படி வா, அப்படி அல்லவா?
சந்தோஷமா ஆமாம்.
வயசு இள வயசு தானே நீ. எப்படி வரணும்? ஜம்முன்னு வரணுமா இல்லையா? கொண்டா விடுக்க, கொண்டாங்க. 24 வயசுலே நீ அப்பாவை நினைச்சு, 24 தானே வயசுல தானே அப்பாவை நினைச்சு தலைவலியிலே நீ மண்டவளையாயா. என்ன பேர் சொல்லிச்சு மறந்துட்டேன்.
அதுக்குள்ள நானும் மறந்துட்டேன்.
என்ன பேருமா? பிரியா. பிரியா பிரியா பிரியாவா?
பிரியா பிரியா ஆ
சரி ரைட்டு. பிரியாவுக்கு என்ன வேணும் கேட்டுருவோமா?
ஆ கேட்டுங்க.
ஏன் பிரியா நீ வந்து எவ்வளவு நாள் ஆச்சு இந்த பிள்ளை மேல? 4 மாசம் ஆச்சு. கூட இருக்கும் நினைக்கிறேன். சரி, 4 மாசமா அந்த பிள்ளை மேல இருந்து என்னவா பண்ண பிரியா? ஏன் பிரியா என்ன தொந்தரவு பண்ண?
உடம்பு வலி கொடுத்தேன்.
உடம்பு வலி கொடுத்தீங்க. வேற என்ன கொடுத்தீங்க?
உடம்பு வலி கொடுத்துருக்காங்க.
ஹாஸ்பிட்டலில் தள்ளி விட்டேன்.
ஹாஸ்பிட்டல் தள்ளி விட்டி, அது உங்க வீடு தானா? வேற என்ன பண்ணீங்க?
அடிக்கடி காய்ச்சல்.
அடிக்கடி காய்ச்சல், அதுவும் உங்க வீடு தானா?
ஆமாம்.
நல்ல பிள்ளடா பிரியா, இருந்தாலும் பரவாயில்ல. சரி, வேற என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்க? சரி, இந்த பிள்ளைய விட்டு போன உங்களுக்கு என்ன வேணும் பிரியா? பிரியா என்ன வேணும் சொல்லுங்க. என்ன வேணும் சொல்லுங்க. கொடுத்துருவோம். என்ன கொடுத்துருமாடா?
ஆ கொடுத்துடலாம். பெரிய அது கேட்குறது வந்து எல்லாத்தையும் கேட்டால் கொடுக்க முடியாது.
ஆமா, எல்லாத்தையும் கேட்டால் கொடுக்க முடியாது. என்ன வேணும் பிரியாவுக்கு?
சாப்பிட்றதுக்கு ஏதோ கொடுக்கலாம்.
என்னம்மா வேணும்? என்னை பாருங்க, என்ன வேணும் உங்களுக்கு? நல்ல பிள்ளை சொல்லும்டா.
ம் சொல்லு சொல்லு.
என்ன வேணும் உங்களுக்கு பிரியா? என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன பிடிக்கும் உனக்கு பிரியா? என்ன வேணும்? ஆயா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? இல்லை.
சின்ன பிள்ளையிலே இறந்தாங்க.
அப்பா நினைச்சு இறந்துருச்சு 24 வயசுலயே. சரி ரைட்டு, என்ன வேணும் உனக்கு? பட்டுன்னு சொல்லு. ஆ, லெமன் ஜூஸ் வேணுமா
லெமன் ஜூஸ்.
லெமன் ஜூஸ் எனக்கு வேணாம்.
உனக்கு? வேணுமாடா? இருடா, பிரியா கொடுப்போம். லெமன் ஜூஸ் எங்கே வச்சிருக்க? கார் வச்சிருக்கியா?
அதை சாப்பிட்டு அப்புறம் என்ன இருக்கிறான்னு பார்ப்போம்.
ஆ
கீழே போட்டுறா, அப்புறம் டொப்புன்னு அப்புறம் திரும்ப ஓடி வாங்குற மாதிரி இருக்கும்.
அப்புறம் போய் வாங்கிட்டு வரணும்.
அவசரப்பட்டு கீழே போட்டுறாத.
கீழே ஓட்டினா பழையபடி போயாண்டுறேன்னா அப்புறம் இங்கே கிடைக்காது.
இந்த பிரியா சாப்பிடு. பிரியா லெமன் ஜூஸ் சாப்பிடுங்க.
லெமன்
லெமன் ஜூஸ் ரொம்ப பிடிக்குமா? குடிங்க குடிங்க. பிரியாவுக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
தண்ணி தாகத்துக்கு.
ஆமாம், சளி வேற பிடிச்சிருக்கு.
ம் சளி பிடிக்கிறதுக்கு இல்லை, தண்ணி தாகத்துக்கு.
தாகத்துக்கு அப்படி நீ குடிச்சிருக்கியா?
ம்
போதுமா? என்ன வேணுமா? போதுமா? சரி ரைட்டு, சந்தோஷம். அடுத்து என்னமா வேணும்? அடுத்து என்ன வேணும்? டக்குன்னு சொல்லுங்க, என்ன வேணும் பிரியா? அடுத்து என்ன வேணும்? ஏன் உடம்பு அந்த முறை முறிக்கிறிய? அனுப்ப போறானே அப்படின்னா அதெல்லாம் எங்கிட்ட போய்த்தானே ஆகணும்.
ம் வருத்தம் வருத்தம் இருக்கும்ல.
வேற என்ன வேணும்? பிரியாணி. என்ன பிரியாணி வேணும்? சிக்கன் பிரியாணி. உனக்கு வேணுமாடா?
எனக்கு வேணாம்.
உட்காந்து சாப்பிடுங்க. கீழே உட்காருங்க. அப்படி பிரியா இப்படி உட்காரு. இங்கே உட்காரு, இங்கே உட்காரு, இங்கே உட்காரு, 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 சாப்பிடு, உட்காரு அப்படி.
அங்கே அங்கே சிக்கன் பிரியாணியெல்லாம் சாப்பிடக்கூடாது, அம்மா சொல்லியிருக்கு.
ஆமாம் உட்காரு. பிரிச்சு பிரிச்சு பிரிச்சு.
உங்களுக்காகத்தான் வாங்கிட்டு இருக்கு. இல்லைன்னா
சீக்கிரம் சாப்பிடணும் பிரியா, லேட் பண்ணாம சாப்பிடு. அங்கேயே பார்க்குற, அங்கேயே கூப்பிடுறது ஏன் பிரியா? அங்கேயே எதுக்கு பார்க்குற? சாப்பிடு.
சாப்பிட்டு சாப்பிட்டு சிக்கன் பிரியாணி.
அருமையான சிக்கன்ரா பாடுறா. உனக்கு ஏன்டா வாய் விடுறது?
ஆ ம் வேணாம் வேணாம் எனக்கு.
ஆ சரி இங்கே வா, பக்கத்தில் நின்று வா.
சாப்பிட்டு சாப்பிட்டு
எப்படி சுடுகாட்டிலேருந்து அப்படியே வந்துருச்சு வந்துருச்சு எரிஞ்சிட்டு போது வந்துருச்சு அப்படியா? அப்படித்தானா? கட்ட வேலை இங்கே வாடா. இங்கே பிரியா பக்கத்தில் நின்றான்.
அது பிரிய சாப்பிட்டு சந்தோஷம்.
போதுமா?
அவ்வளோ எங்களுக்கு
சரி, இதான் உன் ஆசையா? தண்ணி கூட அந்த ஓரத்தில் வச்சுங்க.
சாப்பிடணும்.
தண்ணி வேணுமா?
தண்ணி குடிக்க
ஜூஸ் குடிக்கிறீங்களா? வேணாம், எந்திரிங்க.
போதும்.
அந்த பக்கம் தள்ளி வச்சுங்க.
அந்த அவனை கொண்டு வச்சுருங்க, அவங்க வாட்டு சாப்பிட்டு போதும்.
சரி, வேற என்னமா வேணும்? சத்தியம் மட்டும் போயிடுறீங்களா பிரியா? சத்தியம் மட்டும் நேரம் எங்கே போற? அப்பா இருக்க இடத்துக்கு போயிடுறீங்களா? அப்பா எங்கே இருக்காரு? சுடுகாட்டுக்கு போயிடுற. அப்பா இருக்க இடத்துக்கு சுடுகாட்டுக்கு போறாங்க.
சுடுகாட்டுக்கே போகிறாரு.
எந்த ஊர் சுடுகாடுமா?
சொல்லிடு,
எங்கள் ஊரில்
உங்க ஊர் எந்த ஊரு?
ஊரை சொல்லிடு.
கோத்தகிரி சுடுகாட்டுக்கு போற. ஏ கோத்தகிரி சுடுகாட்டுக்கு போறாடா.
கோத்தகிரி போகிறாரு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, சத்தியம் மட்டும் போயிடுறீங்களா? வாங்க, இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க, வாங்க.
சொல்லி சத்தியம் பண்ணணும் போகிறேன்னு
அப்படியே முக்காலும் சத்தியமா பிரியா சொல்லு. முக்காலும் சத்தியமா?
சொல்லிடுறாத்தா.
சமயத்து ஆத்தமல சத்தியமா?
சமயபுரம் தாத்தா
பாடி கர்ப்பமல சத்தியமா?
பாண்டி கருப்பம்மா
இங்க கூப்பிடுற தேவமல சத்தியமா?
கூப்பிடுறது.
இந்த புல்லோட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், எங்க அப்பாட்டே சுடுகாட்டுக்கு போயிடுறேன். முக்காலும் சத்தியமா போய் சத்தியம் பண்ணு சொல்லிட்டு அடிக்கணும். முக்காலும் சத்தியமா போயிடுறேன்.
கையை பின்னாடி விடு.
கையெடு, கேட்டு. முக்காலும் சத்தியமா போயிடுறேன் சொல்லு, சொல்லியடி.
சொல்லி சொல்லி சொல்லித்தான் செய்யணும்.
முக்காலும் சத்தியமா போயிடுறேன்
சொல்லி செய்யணும்.
சொல்லியடி.
நச்சிரடி. என்ன யோசனை பேசிட்டு இருக்க அம்மாட்ட? அப்புறம் என்ன அடி டக்குன்னு முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமாக போயிடும்.
எந்திரி. அடுத்து யாருக்கானு பார்ப்போம்டா.
ஆ பார்த்துறோம்.
அடுத்து யாருக்கு அந்த புள்ள மேல? அவ்வளோதானா? தீர்த்து அடிச்சா உடம்ப விட்டு போயிடணும், நீனும் போயிடணும்.
ஆமாம், மொத்த பேர் போயிடும். ஆ, நானுமா?
பிரியா வச்சிடடா.
ஆ, ஃப்ரீயாக. ஆ,
இந்த பக்கம் அந்த பக்கம் வா. அது வேற என்ன இருக்கு? சரி, இந்த பக்கம் அந்த பக்கம் கீழே வந்தா பிடிக்கணும். வா, இப்படி வா.
இங்கிட்டு வாங்க. ஏன் நான் பக்கம் நிற்கிறேன்? இந்த இடத்துல இல்லை, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. கீழே வந்தா பிடிக்கணும். அந்த பக்கம் போ, அந்த பக்கம்.
இந்த இடத்துல இல்லை.
இப்போ தொடாத, இப்போ தொடாத, இப்போ தொடாத, இப்போ தொடாத.
இப்போ தொடக்கூடாது, தொடக்கூடாது.
ஒரு வர போது ஐயா, அந்த பக்கம் போ, போ.
இங்கே நில்லுமா, இங்கே நில்லுமா.
தீர்த்து அடிச்சு உடம்ப விட்டு எல்லா பேரும் ஓடி போயிடணும்.
ஆமாம், பிடிச்சிக்கம்மா.
ஓடி.
விழுந்தா பண்ண முடியாது.
அவ்வளோதான். தூக்குங்க, தூக்குங்க, தூக்குங்க.
சும்மா தூக்குங்க. அதெல்லாம் இந்நேரம் வரைக்கும் இந்த
குடி, குடி. அந்த பக்கம் கை காலை உதறு.
எல்லாரும் உட்காருங்க. ஏன் நின்றுட்டு இருக்கீங்க? உட்காருங்க எல்லாரும்.
உங்களை உட்கார சொல்றியா?
நான் எல்லாத்தையும் உட்கார சொல்கிறேன்.
பேர் என்னம்மா? தர்ஷினி. எந்த ஊரு? உடம்பு நல்லா இருக்கா? போய் அந்த பக்கம் உட்காரு. அடுத்து.